இது பாருங்களேன், இவர் வந்து கார்லேருந்து பார்த்துருக்காங்க இந்த அம்மா டாகை. இந்த டாகோட கால் பாருங்களேன், ரெண்டு கால் முன்னாடி எப்படி இருக்குன்னு. இதால் நடக்க முடியல, கொஞ்சம் தூரம் நடக்குது, உக்காந்துருது, முடியல. அது வேற இது குட்டி வேற போட்டுருக்கு. இந்த அண்ணா வந்து அந்த டாக் முன்னாடியே போயிருக்காங்க. பார்த்தா அந்த குட்டியோட அது உக்காந்துன்னு இருக்கு. அந்த இடம் பாருங்களேன் எங்கே போய் போட்டிருக்கு. அது என்ன சாப்பிடும், நடக்கவே முடியல அதால். இந்த அண்ணா பார்த்தாரு, இங்கே விட்டால் இதால் எப்படி இந்த இது இது எப்படி சாப்பிடும், இது குட்டிங்களுக்கு எப்படி சாப்பாடு கொடுக்கும்னு இவர் பெரிய மனசு பண்ணி வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துடுறாங்க. நானே பார்த்துக்கிறேன். வா, ரொம்ப நன்றி அண்ணா. இந்த மாதிரி ஆளுங்களும் இருக்காங்களா? சல்யூட் அண்ணா உங்களுக்கு. நீங்களும் இந்த மாதிரி எங்கன்னா பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ.